அனைவருக்கும் அலமேலு அடுப்பங்கரையின் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து தீபாவளி ஸ்பெஷலாக குபேர பட்டு சாஃப்ட் சில்க் சாரீஸ் பார்க்க போகிறோம். இவ்வளோ சாரீஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. இதிலிருந்து கொஞ்சம் சாரியை செலக்ட் பண்ணி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச சாரீஸ்லாம் தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் இருந்தது, ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா. ஸ்டோன் இல்லாத சாரீனா நைன் ஹண்ட்ரட்கே கிடைக்குது, நைன் சிக்ஸ்டி டூ ருபீஸ் அந்த ரேஞ்சில் கிடைக்குது. இதெல்லாம் ஸ்டோன் வச்ச சாரீஸ். இந்த சாரீ பாருங்க, ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா. செம்ம லைட் வெயிட்டாக இருந்தது இந்த சாரீ. இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் வச்சு ஜெரி வச்ச சாரீனா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இந்த சாரீலாம் ரொம்ப வெயிட் இல்லை. ஆனால் இது எதுவுமே ஸ்டோனு இந்த மாதிரி ஜெரி ஒர்க்கெலாம் இல்லாததுனால ரொம்பவே லைட் வெயிட்டாக இருந்தது. இந்த சாரியும் ஸ்டோன் இருக்கிறதுனால ஆயிரத்தி நூற்றி பத்து. ஸ்டோன் இல்லாத சாரீஸ்னால் நைன் சிக்ஸ்டி டூக்கே கிடைக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் நிறைய சாரீஸ் உங்களோட ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நாங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா, எங்கள் ஊரில் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இல்லைன்னு. ஆன்லைனில் நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் அண்ணாச்சின்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் ஆன்லைனில் இருக்குது, செக் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். குபேர பட்டு சாஃப்ட் சில்க் சாரீஸ்னு இருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் ஊரில் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இருந்ததுன்னா நேரில் போய் சாரியை தொட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த சாரியும் பாருங்கள், செம்ம அழகாக சாஃப்டாக இருந்தது. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி பேஸ்டல் கலர்னு சொல்லக்கூடிய லைட் க்ரீன், லாவெண்டர் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்பவே ட்ரெண்டியாக போகுது. இது அது மாதிரி ஒரு பீச் கலர் தான், செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாக அந்த க்ரீன், சீ க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் பூ போட்டிருக்காங்க. பார்டரும் அதே கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ இந்த சாரியில் ப்ளவுஸும் முந்தானையும் அதே கலரில் இருக்கும். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ஸோ ஒவ்வொரு சாரியாக பிரித்து காட்டிகிட்டே இருக்க முடியாதுன்றதுனால இன்றைக்கி ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் டிஸ்பிளேல போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் சாரியோட முந்தானை. எல்லாமே கொஞ்சம் லைட் கலர்ஸாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம Dola silk, pure silk cotton, அதாவது மங்களகிரி காட்டன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் இருக்கக்கூடிய குபேர பட்டு சாரீ தான். இது ஃபுல்லாக kubera pattu soft silk sarees. இந்த சாரியோட ரேட்டும் நைன் சிக்ஸ்டி டூ ருபீஸ்.
இது ரெண்டுமே சேம் கலர் தான், டிசைன் தான் வேறு வேறு இருக்குது. இப்போ இவங்க கஸ்டமருக்காக ஒரு சாரீ பிரித்து காட்டுறாங்க. இன்றைக்கி அவங்க செலக்ட் பண்ணியிருந்த சாரீ ஏற்கனவே இதே கலரில் ஒரு சாரீ பார்த்தோம், ஆனால் அதோட டிசைன் வேறு. வேணால் செக் பண்ணிக்கோங்க. அக்கா காட்டின சாரியை திருப்பி திருப்பி காட்டாதீங்க காட்டுறீங்கன்னு சொல்லிடாதீங்க. இது சாரியோட ப்ளவுஸ். வாங்க அதிலே இருக்கக்கூடிய கொஞ்சம் கலர்ஸை பார்த்துட்டு நெக்ஸ்ட் சாரிக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது ரொம்பவே ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஒரு டோலோ சில்க் சாரீ தான். ஒரு லைட் லாவெண்டர் கலர், அதில் அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. போத் சைடும் ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் பிளைனாக லாவெண்டர் கலரில் இருந்தது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நல்லா சாஃப்டாக இருந்தது சாரி. இந்த சாரியோட ரேட்டு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் ஒரு டோலோ சில்க் சாரீ தான். இதுவுமே ஒரு light colour, light onion pink colour saree. சாரியோட முந்தானை அது. இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் பிளைனாக லைட் கலரில் இருக்கும் பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். இப்போ நம்ம பார்க்குற சாரி எல்லாம் மங்களகிரி காட்டன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய pure silk cotton சாரீஸ். நல்ல சிமெண்ட்டுக்கு எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிலையுமே கான்ட்ராஸ்ட் முந்தானை கொடுத்துருக்காங்க. பீச் கலருக்கு க்ரீன் கலர் முந்தானை கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லா சாரியோட பார்டரும் நிறைய வித்தியாசம் இருந்தது. சின்ன பார்டர், கொஞ்சம் போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கக்கூடிய பார்டர், கெட்டி பார்டர், அப்படி கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. இந்த சாரியை நமக்கு பிரித்து காமிப்பாங்க. இந்த சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபா. இந்த சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா. இந்த பீச் கலர் சாரியோட ரேட்டு. ஸோ ஒவ்வொரு சாரியும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எல்லாமே டூ தௌசண்ட்க்கு மேலே இருந்த சாரி தான். இது சாரியோட முந்தானை. சாரியோட பார்டர் போச்சம்பள்ளி டிசைனில் இருக்குது. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த பர்பிள் கலரில் வந்துடுது. இந்த சாரியும் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வயலட் கலர் சாரியோட ரேட்டும் ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபா. இந்த சாரி தான் கொஞ்சம் கூட இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா அந்த சிமெண்ட் கலர் சாரி. ஸோ அதனால் அந்த சாரியை ஃபஸ்ட்டு பிரித்து காமிச்சிருப்பாங்க. நல்ல சிமெண்ட் கலருக்கு எல்லோ கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர்லேயே ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க ப்ளைனாக. சாரி ஃபுல்லாக அந்த ஜரி புட்டா வந்துடுது.
இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு செக்டு பேட்டர்னில் இருந்த pure silk cotton saree. So அது செக்டு பேட்டர்னில் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அதையும் பிரித்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் நமக்காக ரொம்ப பொறுமையாக அதையும் பிரித்து காட்டியிருக்காங்க பாருங்கள். க்ரீனும் எல்லோவும் சேர்ந்த செக்டு பேட்டர்ன். இது சாரியோட முந்தானை. இந்த சாரீ பாருங்கள், ஒரு நல்ல கனகாம்பர கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பாடி ஃபுல்லாக அந்த கனகாம்பர பூ கலரில் வந்துடும். ப்ளூவுக்கு எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது கஸ்டமர் ஒருத்தங்க பிரித்து பார்த்துட்டு இருந்த சாரீ. இந்த சாரியும் பாடி ஃபுல்லாக மெகந்தி க்ரீன் வந்துடுது. பிங்க் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி பார்டரும் கொடுத்துருக்காங்க. pure silk cotton saree தான். நெக்ஸ்ட்டு பொம்மை கட்டியிருக்க ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்ச டிசைனர் சாரீ தான் இது. ஃபுல்லாக கட்டு ஒர்க்கில் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சுருந்த சாரீ. சாரியோட ரேட்டு ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. சாரியோட மெட்டீரியல் ஃபெதர் டச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறதும் ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி போட்ட டிசைன் போட்ட சாரீ தான். இது சாரீ ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் தான். இந்த சாரியோட ரேட்டு மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இந்த மாதிரி daily Deepavali new arrival sarees எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். Thank you.